வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் கருவூலங்களுக்கு தமிழக அரசு சார்பில் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பின்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதற்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வருவார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாற்றுவோர் ஓய்வு பெற்றால் அவர்களுக்கு பணிக்கொடை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வரை ரூபாய் இருபது லட்சம் பணிக்கொடையாக வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடையை மத்திய அரசு உயர்த்தியதை தொடர்ந்து தற்போது தமிழக அரசும் ஊழியர்களுக்கான பணிக்கொடை ரூபாய் இருபத்தைந்து லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதுகுறித்து தமிழக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் வெளியிட்ட உத்தரவில், தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிட்ட அரசாணையின்படி ஓய்வு கால பணிக்கொடை மற்றும் இறப்பு கால பணிக்கொடை ஆகியவை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி கணக்கிட்டு ரூபாய் பத்து லட்சத்திலிருந்து ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டது. மேலும் அதிகபட்ச பணிக்கொடை தொகையிலிருந்து இருபத்தைந்து சதவீதம், அதாவது ரூபாய் இருபது லட்சத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் என்ற அளவில் அகவலைப்படியின் அளவு ஐம்பது சதவீதத்தை தாண்டும் போது பணிக்கொடை உயர்த்தப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நிலவரப்படி அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் அகவலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு அனுப்பிய கடிதத்தில் இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஏழாவது ஊதிய கமிஷன் பரிந்துரையின்படி ஓய்வு கால பணிக்கொடை மற்றும் இறப்பு கால பணிக்கொடையானது ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தமிழக அரசும் பணிக்கொடை உச்சவரம்பை ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்த முடிவெடுத்துள்ளது. இந்த உயர்வு கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இதில் பயன்பெறுவார்கள். இது தொடர்பாக கருவூலம் மற்றும் கணக்குத்துறை ஆணையர் தகுந்த உத்தரவுகளை கருவூல அதிகாரிகள், சார்நிலை கருவூல அதிகாரிகள், ஓய்வூதிய வழங்கல் அதிகாரிகள் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான பணிக்கொடையினை கணக்கிட்டு வழங்க வேண்டும் என்று நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.